சம்மர்னாலே ஹாலிடே ட்ரிப் தான். இந்த சம்மரை அந்தமான்ல அஞ்சு நாள் செம்மையா என்ஜாய் பண்ண சேலம் எஸ்எஸ் டிராவல்ஸ்க்கு உடனே கால் பண்ணுங்க. Nine eight four two five four seven two seven six.
மேடை பேச்சுகளிலே என்னுடைய அருமை சகோதரர் இளைய தளபதி விஜய் அவர்களை பற்றி, ஐயோ தளபதி, சாரி இளைய இல்லை, வயசாயிடுச்சு அவருக்கு, தளபதி விஜய் அவர்களை பற்றி பேசியதுதான் மிகப்பெரிய வைரலாக பரவ ஆரம்பித்து விட்டது. நான் எப்பொழுதுமே சொல்வேன், பேச்சு என்பது வீணாக இருக்கக்கூடாது, அது பேசினால் அதற்கு ஒரு காரணம் இருக்க வேண்டும் என்று சொல்வேன். பொது வாழ்க்கைக்குள் நுழைவது என்பது மிகவும் சாதாரணமான ஒன்று என்று இங்கே இருக்கக்கூடிய சகோதரிகள், என்னுடைய தாய்மார்கள், நீங்கள் மேடைக்கு வந்து அமர்ந்து விட்டீர்களோ அன்றே நீங்கள் பொது வாழ்க்கைக்கு வந்து விட்டீர்கள். ஏனென்றால் பொதுவாக பேசக்கூடிய மக்கள் நலனை பற்றி பேசக்கூடிய ஒரு மேடைக்கு நீங்க வந்துட்டாவே அரசியல்வாதி தான். அதற்கு முருகன் மாதிரி நீங்க பொறுப்புலையும் பதவியிலையும் இருக்க வேண்டியதில்லை, மேடைக்கிட்ட வந்துட்டாவே நீங்க அரசியல்வாதி தான். அப்படி மேடை ஏறிய நான் எனக்கு சில பொறுப்பு இருக்கிறது என்ற முறையில் தான் அதை பேச வேண்டியிருக்கிறது. இன்று அதிகமாக கவனிக்கப்படக்கூடிய இரண்டு மூன்று துறைகளில் ஒன்று சினிமா. நானே இந்த நேரத்தில் வந்து நிற்கிறேன். இங்கே போஸ் வெங்கட் பேசுகிறார் என்பது நிச்சயமாக இங்கிருந்து பரவலாக ஒரு செய்தி சென்றிருக்கும். அதனால் ஒரு பத்து இருபது பேர் கூடுதலாக வந்திருப்பதற்கு கூட காரணம் உண்டு, வாய்ப்புகள் உண்டு. அதற்கு காரணம் நீங்கள் அதிகமாக ரெஸ்பெக்ட் பண்ணக்கூடிய, மதிக்கக்கூடிய ஒரு இடத்தில் அந்த சினிமா இருக்கிறது. அப்படிப்பட்ட சினிமாவில் ஒருத்தர் சூப்பர் ஸ்டாரா இருக்காருன்னா அவர் மேல எவ்வளவு பெரிய ரெஸ்பெக்ட் இருக்கும். நானும் கொடுக்கிறேன், அனைவருமே கொடுப்போம். அந்த ரெஸ்பெக்ட்ங்கிறது மாறவே மாறாது. ஆனால் அவர் பொய் சொல்லக்கூடாது. என்ன பொய் சொல்லக்கூடாது? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன்ல நிக்க போறேங்கிற ஒரே ஒரு காரணத்திற்காக நான் நிச்சயமாக பொய் சொல்வேன் என்பதை நான் தடுத்து பேச வேண்டிய கட்டாயத்தில் நான் இருக்கிறேன். அதைத்தான் நான் பேசினேன். இங்கே ஊழலாட்சி நடந்து கொண்டிருக்கிறது என்ற வார்த்தையை சொன்னார். நான் எப்பவுமே ஒரு விஷயம் சொல்லுவேன், எனக்கு அண்ணன் முருகன் அவர்களை பிடிக்கவில்லை, அவர் ஊழல் செய்து விட்டார். நீங்க உடனே அதை கண்மூடித்தனமா நம்ப கூடாது. எனக்கிட்ட ஒரு கேள்வி கேட்கணும், அண்ணன் முருகன் அவர்கள் என்ன ஊழல் செய்தார்? அப்ப நான் என்ன பண்ணணும்? ஒரு பட்டியலை உங்களுக்கு வெளியிடணும். அவர் என்று இந்த ஊழலாட்சியை அகற்றுவோம் என்று ஆறு மாதங்களுக்கு முன்பு சொன்னாரோ அன்றைக்கே நான் கேட்டேன், அந்த ஊழல்களை பட்டியலிடுங்கள் என்று கேட்டேன். இன்று வரை பட்டியலிடவில்லை. அப்ப என்ன அர்த்தம்? பொய் சொல்கிறார். இதை தான் நான் மேடையில சொன்னேன். வாரிசு அரசியல் அப்படின்னாரு. உடனே நான் என்ன சொன்னேன்? நீங்கள் வாரிசு இல்லையா என்று கேட்டேன். உங்களுடைய தாத்தால ஆரம்பிச்சு உங்களுடைய மகன் வரையில் அவர் இயக்குநராக வந்திருக்கிறார்.
அப்ப அது வாரிசு இல்லையா என்று கேட்டேன். நான் இன்னொரு விளக்கம் கூட கொடுக்கிறேன் உங்களுக்கு. டாக்டர் கலைஞர் அவர்கள் எழுதாத வசனங்களா? சினிமாவை புரட்டி போட்ட வசனங்களை எழுதியவர் டாக்டர் கலைஞர் அவர்கள். அவருடைய புதல்வர், தற்போதைய முதல்வர் நம்முடைய தளபதி அவர்கள் கிட்டத்தட்ட மூன்று நான்கு படங்கள் கதாநாயகனாக நடித்தார், இரண்டு சீரியல்கள் நடித்தார், பல நாடகங்கள் நடித்தார், மக்களுக்கு தேவையான எத்தனையோ நாடகங்களை தெரு தெருவாக நடித்தார், வாரிசாகத்தான் செய்தார். அதற்கு பிறகு நம்முடைய சின்னவர் அவர்கள் வந்தார்கள், ரெட் ஜெயண்ட் என்ற நிறுவனத்தை துவங்கினார்கள், அதன் மூலமாக படங்களை எடுத்தார்கள். முதல் படமாக நீங்கள் யாரை வாரிசு என்று சொன்னீர்களோ அதை விஜய் அவர்களே கதாநாயகனாக நடித்தார்கள். பிறகு அவரே கதாநாயகனானார், அரசியலுக்கு வந்தார். அவரை பார்த்து நீங்கள் ஏன் நீ சினிமா வாரிசாக வந்தாய் என்று கேட்கவில்லை. நீ எதுக்கு உங்க தாத்தாவும் அப்பாவும் படம் எடுப்பாரு, நீயும் ரெட் ஜெயண்ட் ஒரு கம்பெனில படம் எடுப்ப, நான் குருவின்னு ஒரு படம் நடிக்க வேண்டிய அவசியம் இல்லை, இதானே சொல்லியிருக்கணும் விஜய் அவர்கள். ஏன் அங்கே மட்டும் வாரிசு இல்லை? இந்த கேள்வி வருமா வராதா? அங்கே கேட்கப்படாத வாரிசு என்ற கேள்வி அரசியல் மட்டும் நீ எப்படி கேட்ப? அப்ப அது சுயநலமா இல்லையா? அப்ப அது பொய்யா இல்லையா? அதை யார் கேட்கறது? அதைத்தான் கேட்டேன். ஏன் கோபப்படுறீங்க? அம்மையார் அவர்கள் உயிரோடு இருந்த பொழுது அந்த மறைவதற்கு முன்பாக இருந்த ஐந்தாறு வருடங்கள் நடந்த மொத்த பொதுக்கூட்டத்திலும் பேசிய ஒரே நடிகன் நான் தான். என்ன மாதிரி எதிர்த்து பேசினது யாருமே இல்லை. நான் இப்ப ஏதோ ஒரு படம் போனேன், தேட்டருக்கு போனேன்னு வச்சுங்க, பின்னாடி இருந்து அதிமுக அதிமுக யாரும் நான் கத்தி பார்த்ததில்லை. அந்த நேரங்கள்ல நான் எல்லா ஐபிஎல் மேட்சஸ்க்கும் போவேன், அப்போல்லாம் அதிமுகன்னு கத்தி பார்த்ததில்லை. ஆனா இன்னைக்கு ஒரு மேட்ச் பார்க்க போனா tvk டிவிகேன்னு சார். ஏப்பா அந்த tvk கத்துற இடம் அதுவா? தியேட்டருக்கு போனா என் பின்னாடி tvk டிவிகேன்னு கத்துறான். என்ன உன் தலைவனுடைய முகமுடிய அவுத்துட்டேன்னா, அவர் பொய் சொல்றாருங்கிறத நிரூபிச்சுட்டேன்னா அந்த கோபமா? ஏன் இப்படிதான் சொல்றாரு? பேச சொல்லுங்களேன். இங்க இருக்க பிரஸ் அவ்வளவு பேர் இருக்கிறாங்க, எல்லாரும் ஆளுக்கு ஆளுக்கு வண்டி வண்டியா கேள்வி வச்சிருக்கிறாங்க, வந்து உட்கார்ந்து பேச சொல்லுங்களேன். அதுல ஒருத்தன் பேசுறான், என் தலைவர்கள் மதுரை ஏர்போர்ட்டிற்கு வந்தார்கள், மதுரை ஏர்போர்ட்டே கலங்கியது. ஆமா கலங்கியது, யார் இல்லைன்னா அப்படித்தான் கலங்கும். நாளைக்கு நயன்தாரா வந்து இறங்கட்டும், அப்படித்தான் கலங்கும். அஜித் சார் வரட்டுமே, டபுளா கலங்கும். ஏன் கலங்காது? அதுக்கு தான் நான் ஒரு விளக்கம் சொன்னேன். உங்களுடைய விஜய் அவர்கள் இந்த மதுரை ஏர்போர்ட்டுக்கு இப்பதான் முதல் முறையாக வருகிறாரா? அவர் மதுரைக்கு பக்கத்துல பல்வேறு இடங்களுக்கு கடந்த இருபத்தி ஐந்து வருடங்களாக வந்து கொண்டுதான் இருக்கிறார். ஆனால் யாரிடமும் சொல்வதில்லை. ஏன் சொல்றதில்ல? பிரைவசி. என்ன பண்ணுவாங்க? கையை பிடிச்சு இழுப்பாங்க. என்ன பண்ணுவாங்க? எல்லாரும் விஜய் விஜய்னு கத்துவாங்க, வந்து அமுக்கிடுவாங்க, பயங்கர டிஸ்டர்ப் ஆயிரும். என்ன பண்ணும்? யாருக்குமே தெரியாம கார்ல போயிடணும். இவ்வளவு நாள் யாருக்குமே தெரியாம தானே கார்ல போயிட்டு இருந்தீங்க, இப்ப ஏன் திடீர்னு இவ்வளவு பெரிய கூட்டத்துக்கிட்ட முன்னாடியே சொல்லி வந்து இறங்க சொல்றீங்க? அது என்ன வேலை அது?
அது என்ன வேலைன்னு கேட்கிறேன். எவ்வளவு பிரச்சனை வருது அதனால. அது மக்களுக்கு இடையூறா இல்லையா? அந்த ஏர்போர்ட்டை சுத்தி இருந்த அத்தனை ரோட்லயும் ஏகப்பட்ட பிரச்சனை இல்லையா? உங்களுடைய ஆளுகளுக்கே பல விதமா அடிபட்டுச்சு, பைக்கில் இருந்து கீழே விழுந்து கை கால் உடைஞ்சதே இல்லையா? அப்ப அது சுயநலமா இல்லையா? ஆமா, கூட்டம் கூடுச்சு இல்ல, ஏன் கூடாது? இன்று முதல் முறையாக அவர் மதுரையில் வந்து இறங்கினார். அவரை முதல் முறையாக பார்ப்பதற்கு ஒரு கூட்டம் கூடியது. இதே ஒரு வாரம் வாரம் போகட்டும், ஃபர்ஸ்ட் ஆயிரம் பேர் வந்தவன் ஐநூறு பேரா மாறுவான், அப்புறம் இருநூறு பேரா மாறுவான், அப்புறம் பத்து பேரா மாறுவான், அப்புறம் கடைசியா ஒரு அனாதையா தனியா தான் போகணும். ஆமா, இது விஜயகாந்த் சாருக்கு மட்டும் இல்ல, நிறைய பேருக்கு நடந்துச்சு. கமலஹாசன் நடந்துச்சு, அத்தனை பேருக்கு நடந்துச்சு. நடிகர் என்பவர்களை பார்க்க கூட்டம் கூட்டமா வரத்தான் செய்வான். அதுக்காக ஓட்டு விழுந்துருமா? ஓட்டு போட்டுருவாங்களா? நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், அந்த இவிஎம் மிஷின் இருக்கு இல்லையா, அதிலே கை வைப்பவர்கள் இருக்கிறார்கள் இல்லையா, அவர்களுக்கு நடிகன் என்பது தெரியாது, அரசியல்வாதி என்பது தெரியாது, சொந்தக்காரன் என்பது தெரியாது, சாதிக்காரன் என்பது தெரியாது. எல்லாவற்றையும் மீறி ஒன்றே ஒன்றுதான் நிற்கும், அவன் எனக்கு என்ன செய்தான், இவனால் என் குடும்பத்திற்கு என்ன நடந்தது, இதனால் என் ஊரில் என்ன மாற்றங்கள் நடந்தது, இதனால் என் மாநிலத்தில் என்ன மாற்றங்கள் நடந்தது என்று பார்ப்பவர்கள் தான் வாக்களிப்பார்களே தவிர நீ என்ன சினிமா நடித்தாய் என்பதை எந்த காலத்திலும் மக்கள் பார்க்கவே மாட்டார்கள். அது வாக்காக மாறவே மாறாது.